Hi, hello, welcome. இந்த வீடியோவில் Ilayanar Velur Murugan கோயில். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் டு செங்கல்பட்டு சாலையில் வாலாஜாபாத்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. இளையனார்ன்றது வந்து பார்த்திங்கன்னா முருகனோட இளமை காலத்தை குறிக்குதுங்க. வேலூர்ன்றது வந்து வேல் வந்து இங்கே பதிஞ்ச இடம் அப்படின்றதுனால வேலூர்னு பேர் வந்தது. இது அந்த வேலூர் கிடையாதுங்க, கம்பராஜபுரத்தில் இருக்கிற Ilayanar Velur கோயில் தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வேலுக்குன்னு தனியாக ஒரு சன்னதி இருக்கிற மாதிரி கோயில் வந்து வேறு எங்கேயும் கிடையாதுங்க. இங்கே தான் கருங்கல்லான ஒரு வேலுக்கு வந்து இங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணி தனி சன்னதியாக அமைச்சு வச்சுருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து தேனியில் இருக்கிற தீர்த்த தொட்டி முருகர் வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா வேல் ஒன்று கண்டெடுத்து அந்த வேலை மட்டும் வச்சு பூஜை பண்ணிவிட்டு பிற்காலத்தில் வந்து முருகர் சிலை கண்டுபிடிச்சி அது மேலே வச்சாங்க அப்படின்ற அந்த கோயில் பார்த்தோம். இந்த கோயிலுக்கு இது ஒரு தனி சிறப்புங்க. வேலுக்கு மட்டும் தனி சன்னதி. முருகப்பெருமான் வந்து தனியாக காட்சி தராருங்க இங்கே நின்ற கோலத்தில். மூலவர் சன்னதிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இந்த பித்தளையா செப்பு தகடா தெரில, ஃபுல்லாக பாலிஷ் பண்ணி எல்லாம் போன வாட்டி பார்க்கும்போது கொஞ்சம் எல்லாம் கருப்பாக இருந்தது. இந்த வாட்டி எல்லாம் நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. மேலே ஃபுல்லாக பழைய படங்கள்ங்க, பழங்காலத்து முருகர் படங்கள் எல்லாம் ஃப்ரேம் போட்டு எல்லாமே மாட்டி வச்சுருக்கிறாங்க இங்கே. இந்த மூலவர் சன்னதியே சூப்பராக இருக்குங்க. மூலவர் வந்து பாலசுப்ரமணிய சுவாமி. கஜவலி சன்னதி வந்து பக்கத்தில் தனியாக இருக்குங்க. கஜவலின்னா பாதி தேவியானை பாதி வள்ளி சேர்ந்தது தான் கஜவல்லி. அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடல் பெற்ற தலமுங்க. திருப்புகழ் பாடல் பெற்ற தலம்ன்றதுனால இது ஒரு பதினாலாம் நூற்றாண்டு இல்லை பதினஞ்சாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்கலான்றது வந்து ஒரு நம்பிக்கை. ஆனால் இதுக்கு கரெக்டான ஒரு இன்ஸ்பெக்ஷன் எவிடன்ஸ் எல்லாம் வந்து இன்னும் கண்டுபிடிக்கலைங்க. மூலவரை சுற்றி நம்ம வலம் வரும்போது இது கருங்கற்களால் பழங்காலத்து கோயில்ன்றது வந்து நம்மளுக்கு க்ளீனாக தெரியுங்க. உள்ளே சுற்றி வரும்போது இங்கே வந்து ஏகாம்பரநாதர் இருக்காருங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ பெருந்தண்ட உடையார், அதுக்கப்புறமா திரிபுர சுந்தரிக்கு ஒரு ஒரு தனித்தனி சன்னதி இருக்குங்க. இந்த கோயிலோட ஸ்தல வரலாறை பார்க்கலாங்க. காசிப முனிவர் வந்து பார்த்திங்கன்னா உலக நலன் கருதி அவர் வந்து ஒரு வேள்வி யாகம் வந்து செஞ்சிட்டு இருந்தார். மலையன் மாகரன் இவங்க ரெண்டு பேரும் வந்து சகோதரர்கள், அசுரர்கள். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்வரன் கிட்ட வரம் வாங்கியிருந்தாங்க. இவங்களை அழிக்க முடியாதுன்ற ஒரு ஆணவத்தில் தேவர்களையும் முனிவர்களையும் இவங்க வந்து தொந்தரவு செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க.
காசிப முனிவர் நடத்திட்டு இருந்த யாகத்தையும் இவங்க வந்து தொந்தரவு செய்யும் போது காசிப முனிவர் என்ன பண்ணுறாருன்னா அம்பிகை கிட்ட போய் முறையிடுறார். சிவபெருமானும் அம்மனும் வந்து கசிப முனிவருக்கு காட்சி அளித்து இந்த பிரச்சனையை வந்து தீர்த்து வைக்கிறதுக்காக வேண்டி முருகர்கிட்ட வேலாயுதத்தை கொடுத்து இவங்க ரெண்டு பேரையும் வந்து வதம் செய்ய சொல்லி சொல்கிறாங்க. ஐந்து அடுக்கு ராஜகோபுரம்ங்க. எதிர்க்க கொ கொடிமரம், கொடிமரம் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா மயில் கிடையாது, ஐராவதம் யானை தான் இருக்கும் இங்கே. முருகப்பெருமான் மொதல் இவங்க ரெண்டு பேருக்கிட்டேயும் போய் அமைதியாக பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. இது இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் விட்டுற சொல்லி திருந்த சொல்லி அவங்க சொல்கிறாரு. ஆனால் இவங்க கேட்குற பாடு இல்லை. இவங்க கேட்கலன்னொடனே போர் தான். ஃபஸ்ட்டு வந்து மகரன்கிட்ட போர் புரிகிறாரு. மகரன்கிட்ட போர் புரிஞ்சு மகரன் வந்து தோற்கடிச்சு மகரனோட தலை விழுற இடம் வந்து பேர், அந்த ஊரோட பேர் வந்து பார்த்திங்கன்னா மகரல் அப்படின்னு சொல்கிறாங்க. தம்பி இறந்ததை பார்த்த மலையான் வந்து சும்மா இருப்பாரா? அவர் வாங்கின வரன்னு அவர்கிட்ட இருக்கிற மேஜிக்கெல்லாம் யூஸ் பண்ணி அவர் என்னென்னவோ ட்ரை பண்ணி பார்த்தாரு. முருகர்கிட்ட எதுவும் நடக்கலை. மலையானை தோற்கடித்து அவரோட தலை விழுந்த இடம் பேர் வந்து பார்த்திங்கன்னா மலையான் குளம். இப்படி இந்த ரெண்டு அசுரர்களையும் வீழ்த்தி கசிப முனிவரோட யாகத்தை நல்லபடியாக நடத்த இவர் வந்து உதவி பண்ணுறார். அவர்கள் இருவரையும் வதம் செஞ்ச அந்த வேலை இருக்குது பார்த்திங்களா, இவர் இளமையாக இருந்த இளையனார் முருகர் வந்து இந்த வேலை வந்து இங்கே நாட்டினார். அதுதான் Ilayanar Velur. முருகப்பெருமான் ஸ்ரீ பாலசுப்ரமணிய சுவாமியாக பிரம்ம சாஸ்தாவாக நமக்கு இங்கே காட்சி தராருங்க. இந்த கோயிலுக்கு வந்து முருகப்பெருமானை வழிபட்டோம்னா நம்மளுக்கு எதிரிகள் தொல்லை நீங்கும், நம்மளோட பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும்ன்றது இங்கே உள்ள ஒரு நம்பிக்கைங்க. இந்த கோயிலோட தீர்த்தம் வந்து சரவண தீர்த்தம்னு சொல்கிறாங்க. நம்ம திருத்தணி வீடியோ பார்க்கும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, சரவண பொய்கை அங்கே பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி திருத்தணி முருகர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா வேலே கிடையாது. வேல் வந்து இவங்க எப்போனா ஒரு ஃபங்க்ஷனுக்காக வேண்டி வைக்கணும் அப்படின்றதுனால எடுத்துன்னு வந்து வைக்கிறாங்க. அங்கே இருக்கிற ஸ்பெஷல் வந்து என்னான்னு பார்த்தீங்கன்னா அங்கே அவர் வந்து சக்தி அஸ்தம், அதாவது வேல் வேலுக்கு பதிலாக அவருக்கு வந்து இந்த ஆயுதம் தான் கையில் வச்சுருப்பார். வஜ்ரவேல்னு கூட சொல்லுவாங்க அதை. திருத்தணி வீடியோ பார்க்கலன்னா நீங்கள் அந்த வீடியோவை போய் பாருங்கள். போன வீடியோ வந்து பார்த்திங்கன்னா வல்லக்கோட்டை முருகர் வீடியோ போட்டிருந்தேங்க. அதை பார்க்காதவங்க அந்த வீடியோ பாருங்கள். அந்த கோயில் வந்து சூப்பராக இருக்குங்க.
இந்த செய்யார் நதிக்கரை ஓரத்தில் வந்து பல கோயில்கள் வந்து நீங்கள் வந்து பார்க்கலாங்க. நீங்கள் இது ஒரு நல்ல ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இருக்கும். இந்த கோயிலேருந்து நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா ஒரு நாலு அஞ்சு கோயில் லைனாக வந்து எல்லாமே பாடல் பெற்ற தலம், ரொம்ப பழமையான கோயிலுக்கு தாங்க. இங்கேருந்து நீங்கள் அப்படியே ந நட சாத்துறதுக்குள்ளே ஒரு நாலு அஞ்சு கோயில் பார்த்துடலாம் இங்கேருந்து ஆரம்பித்தோம்னா. ரொம்பவும் பழமையான ஒரு கோயில் மணிங்க. இந்த காம்பவுண்டு மேலே சுற்றியும் பார்த்தீங்கன்னா யானை தான் வச்சுருப்பாங்க, மயில் இருக்காதிங்க. இது எல்லாமே யானை தான் வச்சுருப்பாங்க. வில்வ மரம் தாங்க தல விருட்ச மரம். சுவாமிநாத சித் சித்தருக்கு வந்து தனி சன்னதி இங்கே இருக்குங்க. அருணகிரிநாதரால் இரண்டு திருப்புகழ் பாடல் பெற்ற தலமுங்க. அது இங்கே வந்து பதிச்சு வச்சுருக்காங்க அந்த பாடலை. இதே மாதிரி பல பழமையான கோயில்கள் வீடியோலாம் வந்து நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ணியிருக்கோங்க. அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை யூஸ் பண்ணி அந்த வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். சில கட்டுமான பணிகள்லாம் சமீப காலத்தில் நடந்திருக்கும்னு நினைக்கிறாங்க. எல்லாம் இதெல்லாம் கட்டி நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க இந்த கோயிலை. பல காலகட்டங்களில் இந்த கோயிலோட திருப்பணிகள்லாம் நடந்திருக்குங்க. அதுக்கு சாட்சி உள்ளே இருக்க தூண்களும் வெளியே இருக்கிற தூண்களும் பார்த்தோம்னாலே நம்மளுக்கு வேறு வேறு காலகட்ட தூண்கள்ன்றது வந்து நம்மளுக்கு வித்தியாசம் தெரியும். கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற சில தூண்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா சிற்பக்கலையெல்லாம் வந்து செதுக்கியிருப்பாங்க. உள்ளே இருக்கிறதுல இருக்காது. பலிப்பீடத்துலேயும் இருக்குங்க சிற்பக்கலையெல்லாம் இருக்கும். அடுத்தடுத்த வீடியோஸை நீங்கள் பார்த்தீங்கனாலே இந்த கோயிலுக்கு பக்கத்தில் எந்தெந்த கோயிலெலாம் கவர் பண்ண முடியுன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்து இதே மாதிரி ஒரு சூப்பர் கோயிலில் நம்ம மீண்டும் சந்திப்போமுங்க. Thank you, bye.